இந்த காலத்து புள்ள இறக்கம் இல்ல கணியத்துக்குரிய கனவான்களே தாய்மாரோட புள்ள இறக்கத்தை நான் சொல்லுவார் ஒரு புள்ள

ஒன்னாவது மனுஷி பசுந்தா இருந்தா தானே எங்களுக்கு நாலு பேரை பார்த்து பாடாது அது சுட்டி உங்களோட பசுந்து குறைய பாடாதப்பா நீங்க கிளி மாதிரியே இருங்க புல்ல காக்கமாய் போகட்டும் மனுஷிய கிளி மாதிரி வைக்க புள்ளைக்கு தாய்ப்பால நிப்பாட்டி புள்ள கொலை வைக்க மாயாவிக்கிறேன் எப்ப தாய்ப்பால் கொடுக்கப்படலையோ மெடிக்கல் சைட்ல பார்த்தாலும் உடம்புல நியாயமான சக்தி இல்லாம போகும் அது வேற ரெண்டாவது சைக்காலஜிக்கல் சைடுல பார்த்தா அந்த புள்ளைக்கு தாயோட அன்பு இல்லாம போயும் நடக்குதா இல்லையா ஒரு கதைக்கு செல்வாங்க இப்ப புள்ளே தாய்மா ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரை பண்ண சரி ஆச்சு சொல்ற என்னது அதை மாத்து பால வாங்கி கூடு இப்ப முடிவு எங்கட புள்ளை இப்ப உம்பேன்னு கத்த மட்டும் ஸ்டார்ட் ஆகல உம்பேண்டே மட்டும் தான் கத்தல்ல புள்ளைக்கு உம்மாவை பார்க்க பெருசா பெருசாக்குள்ள அந்த ரூல்ல தான் வளரும் புள்ள பெருசாக்குள்ள உங்களுக்கு மமாவ பார்க்க போ புரியமா இல்ல அப்ப எங்க போ புரியோம் நூவரளியாக்கு அம்பே விளை ஏ மாடு பா ஒரு புள்ளைக்கு தாய் பாசம் எப்ப வளர தெரியுமா அந்த புள்ளைய தாய் தோலோட நெஞ்சோட மார்போட எந்த அளவுக்கு ஏழு மாசது வரை குறைஞ்சது ஆறு ஏழு மாசமாவது அந்த புள்ளைய குத்தி வரும் வரைக்கும் அந்த புள்ளைய நெஞ்சோடு சாத்தி வைக்கிறாவோ அந்த அளவுக்கு அந்த புள்ளைக்கு உம்மாவோட ஒரு முகப்பத் உண்டாகும் இதுக்கு காரணம் அந்த புள்ளை தாயோட வயித்துல குள்ள முதலாவது கேட்டது தாயுடைய ஹார்ட் சத்தம் எனவே புள்ள பிறந்த பிறந்த நிப்பட்டாது உம்மா தூக்கினா நிப்பட்டும் தாய்மார் எடுத்து தன்னுடைய இடது நெஞ்சோட சாத்திட்டாங்கடா அந்த இது துடிப்பு கேக்குற நேரம் புள்ள ரிலாக்ஸ் ஆகும் நாங்களும் புல்ல தூக்கினா அப்படி தூக்கின நெஞ்சோட சாத்தி கொண்டால் அந்த ஹார்ட் பீட் சத்தத்துக்கு புள்ள ரிலாக்ஸ் ஆகும் என்ன நடந்துச்சு ரெண்டாவது கட்டம் கலத்தியான் கேரி பேக் மாஷா அல்லாஹ் அஞ்சு ரூபா ஷாப்பிங் பேக் மாதிரி ஆகுது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் விற்க போட்டிக்கு என்னது உங்களுக்கு பிள்ளைய நேர தூக்கியலும் பின்னுக்கால தூக்கியலும் தலையில வச்சு தூக்கியலும் இடுப்புல தூக்கியலும் தலைக்கீழ தொங்க போடையலும் உமா பாக்குற ஆக கூடிய மெத்தட்ல தூக்குற பேக் ஒண்ணு வாங்கியாச்சு இப்ப உமா காரியெல்லாம் கேங்கருமாய் பேக்ல முதல பேக் கட்டி கொண்டு தாய்மார் கேங்கருமாய் புள்ள பேக்ல விளாடுற உம்மா ஊட்டு வேலை செய்யற ஏண்டா புள்ளை தூக்க கஷ்டம் பாசம் துண்டு துண்டா கலட்டப்படும் மூணாவது புள்ள நடக்கக்கூடிய வயசு ஒரு புள்ளை நடப்பிக்கணும் தாய் அந்த புள்ளை நடப்பிக்கணும் தாய் அத அந்த புள்ளை மனசுல ஆழமா பதியும் ஒரு சைக்காலஜிக்கல் லிங்க் தொடர்பு உண்டாகும் இந்த என்ன விஷயம் புள்ளை நிக்க பார்க்கக்குள்ளே வாக்கர் கனத்தை கொண்டாந்து உட்கார வச்சாச்சு ஊட்டுல குழந்த புள்ளையும் புல் வாக்கர்ல நட கம்பூட்டி தான் நடக்கிறேன் அப்பாவும் கம்புடி தான் நடக்கிறேன் அவருக்கும் நடக்கேலாம் புள்ளையை வோக்கர்ல போட்டு உமா தூக்குறோம் இல்ல நீ நடந்து பழம்